ஹாய்ப்பா, ரதியின் உலகம். சரியா, வாங்க நம்ம வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு லேடிக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த அம்மாவை நான் ரெண்டு நாளாக பார்த்தேன், அந்த அம்மாவை பார்க்க முடியல. இன்றைக்கி தற்சயமாக பஸ் ஸ்டாண்டில் நின்னாங்க. அந்த அம்மாவை நான் கூப்பிட்டு நம்ம கடை கடை பக்கம் உட்கார வச்சுருக்கேன். சரியா, நம்மளோட எல்லோ வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வரேன்ட்டு இருக்காங்க ட்ரெஸ்ஸை. அந்த அம்மாவுக்கு நம்ம ட்ரெஸ் கொடுப்போம். சரியா, அந்த அம்மாவை
ஏய், நான் நாயை
ஏ இல்லை இல்லை ஒன்றும் பண்ணாதும்மா, ஒன்றும் பண்ணாது. சரியா, அந்த சரியா நான் அந்த அம்மாவை குளிக்க சொன்னேன். அந்த அம்மா இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாப்புல. இல்லைம்மா வாங்க நான் குளிச்சு ஊற்றி விடுதேன் அப்படின்னேன். அந்த அம்மா வந்து இல்லை வேண்டாப்பா, எனக்கு காய்ச்சல் ஃபீவர் மாதிரி இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆமாம், அதனால் சரி, ஏன்னா நான் கேட்டேன், ஏன்னா அவங்க முடியலாம் தலைலாம் அந்த மாதிரி இருக்குது, பரவாயில்ல நம்ம அந்த கடையில் வேணால் கூட மொட்டை போட்டு இந்த முடி எடுத்துருவோமா, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இல்லை வேண்டாம் நான் கோயிலுக்கு நேர்ந்திருக்கேன் அப்படின்னாக்க அப்படின்ட்டாங்க. சரியா, அதனால் அவங்க ஓகேன்னா நான் இப்போ அவங்க கூட நான் குளிச்ச ஊற்றி ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். நான் அந்த அம்மா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆமாம், இப்போ நம்மளோட எல்லோ கொண்டாந்துட்டாங்க. சரியா, இது பாருங்கள், நம்மளோட எல்லோ கொண்டாந்துட்டாங்க. ஏ எடு, நம்ம எல்லோ கொண்டாந்துட்டாங்க. சரியா, அந்த அம்மாவுக்கு கொடுப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ரதியின் உலகம் சேனலுக்கு. சரியா, இது சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்மளுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு வந்து இது ஒரு இது ஒரு ஒரு நல்ல மனசோட நம்மளுக்கு உதவி பண்ணாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் இதை வந்து மேலும் மேலும் நான் மனசார திருப்தியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அவங்க ஸ்பான்சர் பண்ணாலும் இதை பண்ணுறதுக்கு நான் முழு மனசோட இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரியா, இது ஒரு புது அனுபவம். சரியா, ஆமாம், அந்த அம்மாவை வ உட்கார வச்சுருக்கேன். அந்த அம்மாவுக்கு இப்போ வந்து கடையில் எதுவும் இல்லை, இல்லைனா கூட சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். கடையில் எதுவும் கிடையாது. ஆமாம், இல்லைன்னா நான் இப்போ சாப்பாடு ஏதாவது கொடுத்துடலாம். எங்கள் வீட்லேயும் இப்போதைக்கு பழைய சாப்பாடு தான் இருந்தது, நாங்கள் சாப்பிட்டோம். அந்த அம்மாவுக்கு ஃபீவர்ன்ட்டாங்க, அதனால் அவங்களுக்கு எதுவும் என்னால் கொடுக்க முடியல. சரியா, பாருங்கள், அந்த அம்மாவுக்கு நம்ம கொடுக்கலாம். சரியா, அந்த அம்மாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸ் பாருங்கள். அந்த அம்மாவுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோஸை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு புண்ணியம். சரியா, ஆமாம், வசதிக்காரங்களுக்கு பண்ணதை விட இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம பண்ணுறது எவ்வளவோ புண்ணியம். இந்த வீடியோஸை பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா, வாங்க நம்ம அந்த ட்ரெஸ்ஸு நம்ம கொடுக்கலாம். ஓகே, பேக்கில் ம் ஓகேவா? இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் எடுத்ததுதாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க மனசு போல எல்லாமே நீட்டாக அழகாக எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே அவங்களோட மனசும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வேற லெவலில் தான் அந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்காங்க. ஆமாம், இதே மாதிரி அவங்க இன்னும் மேலும் மேலும் வளரணும். இதே மாதிரி நிறைய பேருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி பண்ணணும் அவங்க. சரியா? இதை தான் எங்களோட ஆசை. இப்போ எங்களோட சப்ஸ்கிரைபரை வச்சு எங்களுக்கும் எங்களோட சேனலுக்கும் பேர். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் சார். சரியா? இந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் மனசு வராது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. இந்த உதவி வந்து எப்போதும் நான் மனசார செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இது மனசார திருப்தியாக உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு பண்ணுவேன். ஓகேவா? இதுக்கு வந்து முழு முழு காரணம் நீங்கள் தான் சார். சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது வந்து ஏதாவது ஒரு தப்பாக பேசியிருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க. இந்த இது பணி நான் இன்னும் மீண்டும் மீண்டும் தொடரணும். என்னோட ரதியின் உலகம் சேனல் இன்னும் மேலும் மேலும் வளரணும். இதுக்கு எல்லாரும் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks. சரியா? அந்த அம்மாவுக்கு நம்ம இப்போ கொடுத்துடலாம்.
இந்த
வரேம்மா வரேம்மா, குடிங்க. அங்கே பாருங்க. ஓகேவா? ம், நன்றி சொல்லுங்கம்மா.
நன்றி
சார் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுங்க.
சாரு, ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
இந்த பைப்பு.
ஆ தரேன் தரேன் தரேன். ம்.